Praise the Lord. யாவரையும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை யாத்திராகம புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். Exodus chapter 7 verse 20. கர்த்தர் கட்டளையிட்டபடி Moses யும் ஆரோனும் செய்தார்கள். கர்த்தர் கட்டளையிட்டபடி செய்யுங்க. ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதை செய்யுங்க. என்ன செய்தார்கள்? பார்வோனுடைய கண்களுக்கு முன்பாகவும் அவன் ஊழியக்காரர் கண்களுக்கு முன்பாகவும் கோலை ஓங்கி நதியிலுள்ள தண்ணீரை அடிக்க, நதியிலுள்ள தண்ணீரை அடிக்க, நதியிலுள்ள தண்ணீரெல்லாம் இரத்தமாய் மாறி போயிற்று. கர்த்தர் சொன்ன கட்டளையின்படியே Moses யும் ஆரோனும் செய்தார்கள். நீங்க யார் சொல்ற கட்டளையின்படி செய்கிறீங்க? மனுஷன் சொல்ற கட்டளையா, புருஷன் சொல்ற கட்டளையா, மனைவி சொல்ற கட்டளையா, பிள்ளைகள் சொல்ற கட்டளையா, இல்ல உங்க பாரம்பரிய கட்டளையா, இல்ல உங்க தலைமுறையை சொல்லுகிற கட்டளையா, எங்க பூர்வீகத்திலிருந்து நாங்க இப்படிதாங்க ஃபாலோ பண்றோம் அந்த கட்டளையா? அதெல்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு வேதம் என்ன சொல்கிறது, வேதத்தினுடைய வசனம் என்ன சொல்கிறது, கர்த்தர் சொன்ன கட்டளையின்படியே Moses யும் ஆரோனும் செய்தார்கள். என்ன கட்டளை கொடுத்தார்? தண்ணீரின் மேல் கோலை எடுத்து நீட்டி அடி என்று சொன்னார். இன்றைக்கு கையில வாக்கு தத்தத்தை கொடுக்கிறார். வாக்கு தத்தத்தில் உண்மை உள்ளவர், வாக்கு மாறாதவர். தைரியமா நீட்டி, தைரியமா நீட்டுங்க, பயப்படாதீங்க. கண்கள் அதிசயங்களை பார்க்கும்படி கர்த்தர் கிருபை தருவார். பயப்படாதீங்க. விசுவாசத்தோடு நீட்டுங்க, பேசுங்க. வாக்கு தத்தத்தை கர்த்தர் சமூகத்துல நீட்டி பேசுங்க. வானத்தை பாருங்க, சிங்காசனத்தை பாருங்க, அவர் சொன்னதை செய்யுங்க. பயப்படாதீங்க, தீங்கு அணுகாது. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். உலகத்தில் இருப்பவரை காட்டிலும் உங்களுக்கு இருக்கிறவர் பெரியவராக இருக்கிறார். வானம் திறக்கப்படுது மகனே, பயப்படாத மகனே. எந்த சத்துருவை கண்டு பயப்படாதே. போராட்டமா இருக்கு, வியாதியா இருக்கு, பிரச்சனைகளாகவே இருக்கிறது. அவர் கட்டளையிட்டின்படி செய், சொன்னதை செய். அவர் சொல்றாரா இமிடியட்டா செய்யுங்க. Don't raise any question against God. God said something, obey it. Blindly you should obey. You will see the hand of the Lord, my brother and sister. இன்னைக்கு ஒரு Miracle உங்களுக்குன்னு ரெடி பண்ணி வச்சிருக்கலாம். இன்னைக்கு ஒரு அதிசயம் உங்களுக்கு என்று ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கலாம். உங்களுக்குன்னு ஒரு அற்புதம் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கலாம். உங்களுக்குன்னு ஒரு ஆசீர்வாதத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கலாம். ஏன் நம்ம ஏன் அதை சொந்த கரத்தினாலே வாய் வார்த்தையால தடுத்து போடுவானே? ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி அப்படியே செய்யுங்க. கொடுங்கிறாரா கொடுங்க, எடுங்கிறாரா எடுங்க, போங்கிறாரா போங்க, கை நீட்டுங்கிறாரா நீட்டுங்க, வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபிங்கிறாரா சொல்லி ஜெபிங்க. இந்த வசனத்தை சொல்லி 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 ஜெபிங்கிறாரா சொல்லிட்டே இருங்க. அற்புதம் நடக்கும். வானம் திறக்கப்பட்டாயிற்று. இந்த நாளில் அந்த அற்புதத்தை பார்க்கிறேன். நான் பேசிக் கொண்டிருக்கும் போது வியாதி நீங்குது. இயேசு நாமத்தில் பலவீனம் மாறுது. தற்கொலை எண்ணத்தோடு பார்க்கிற பிள்ளையே, வாழ பிடிக்கல என்று சொல்லாதே. இந்த நாளில் உனக்கு ஒரு அற்புதம் காத்திருக்கிறது. நீ தழைக்கணும், நீ செழிக்கணும். இதே பட்டணத்தில் என் ஆண்டவர் தலை உயர்த்தி வைக்கிறது. சுற்றி இருக்கிற கண்கள் பார்க்கட்டும். பார்க்க வேண்டுமா? கர்த்தர் கட்டளையிட்டபடி செய், கண் அற்புதத்தை காணும். Take this prophetic word. Receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you.